ஒன்பதாவது பாசுரம். தொண்டாயார் தாம் பரவும் அடியினானை படிகடந்த தாளாளர்க்கு ஆளாய் ஊதல் உண்டானை தென்னிலங்கை அரக்கர் வேந்தை விலங்குண்ண வலங்கை வாய் சரங்களாண்டு பண்டாய வேதங்கள் நான்கும் ஐந்து வேள்விகளும் கேள்வியோடு அங்கமாறும் கண்டானை தொண்டனேன் கண்டுகொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. தொண்டாயார் தொண்டாயார் தாம் பரவும் அடியினானை, தொண்டர்களாக இருப்பவர்கள், தொண்டார் கூட போட்டிருக்கலாம், தொண்டாயார் தாங்களாகவே தன் சேர்ந்து கொண்டவர்கள். புரியுதா? பெருமாள் மேல பக்தி அவர்களுக்காக வந்ததுங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். தொண்டாயார் தாம் பரவும் அடியினானை படி கடந்த தாளாளர்க்கு ஆளாய் ஊதல் பிண்டானை. இந்த புத்தகத்துல தாளா தாளார்க்குன்னு போட்டிருக்கு, சில புத்தகத்துல தாளாளர்க்குன்னு போட்டிருக்கு. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தாலும் தாளாளன் இன்னும் லா இருக்கணும், மிஸ்ஸிங் இந்த புத்தகத்தில். இந்த புத்தகத்தை சரியா இருக்குன்னு நினைக்கிறேன். தாளாளர்க்கு ஆளாய் உய்தல் உண்டானை, இந்த படி கடந்த தாளாளர்க்கு, இந்த உலகத்தை அளந்த திருவடிகளை உடைய சுவாமிக்கு, தாளாளன்னா திருவடி, படிகளந்த தாளாளன் இந்த உலகத்தை கடந்தான். அந்த திருவடிகளை அவருக்கு, அந்த திருவடிகளை உடையவனுக்கு ஆளாய் உய்தல் விண்டானை, அவனுக்கு ஆளாக போய் உய்ய வேண்டும் என்று நினைக்காதவனை, அதை வேண்டாத விண்டானைன்னா அதை ஏற்றுக்கொள்ளாதவனை. ஏன்னா பெருமாளை சேவிக்கிறேன்னா பெருமாளை பெருமாளை நாம் ஆசாமே ஏற்றுன்னு இருக்கோம். விண்டானைன்னா அவன் ஏற்றுக்கலைன்னு அர்த்தம். புரியுது? சுவாமியை தன்னுடையவனாக அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை தான். திருப்பி படிக்கிறேன். தொண்டாயார் தாம் பரவும் அடியினானை படிகடந்த தாளாளர்க்கு ஆளாய் உய்தல் உண்டானை விண்டானை தென்னிலங்கை அரக்கர் வேந்தை. இந்த தாளாளர்க்கு ஆளாய் ஆளாய் உய்தல் விண்டான் யாரு? ராவணனைத்தான் சொல்றாரு. இதெல்லாம் புரிஞ்சுல? படிகடந்த தாளாளர்க்கு ஆளாய் உய்தல் விண்டான் யாரு? ராவணன். அந்த விண்டானை தென்னிலங்கை அரக்கர் வேந்தை, அந்த ராவணனை விலங்கு உண்ண வலங்கை வாய் சரங்களாண்டு, சரங்களை அவன் மேல் எய்து அவனை கொன்னுட்டான். அந்த உடம்ப விலங்கெல்லாம் சாப்பிட்றது, பட்சிகள்லாம் சாப்பிட்றது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. விலங்குன்னு அவன் உடம்பை விலங்கு உண்ணும்படியாக செய்தான்கிறத, கொன்றான்கிறத இப்படி அர்த்தம் வேற மாதிரி இருக்கார். அந்த அந்த தென்னிலங்கை அரக்கர் வேந்தை என்னாச்சு விலங்குண்ணும்படியாக செய்தான். வலங்கை வலமான தன்னுடைய கையில் இருந்த இத அந்த அம்புகளால் கொன்றான்ங்கிறத இவ்வளவு எழுதியிருக்கார். புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. திருப்பி படிக்கிறேன். தென்னிலங்கை அரக்கர் வேந்தை விலங்குண்ண வலங்கை வாய் சரங்களாண்டு பண்டாய வேதங்கள் நான்கும் ஐந்து வேள்விகளும் கேள்வியோடு அங்கமாறும் கண்டானை. முன்னாடியே படிச்சிருக்கோம், பெருமாள் நாலு வேதமாக இருக்கிறான், ஐந்து வேள்விகளாக இருக்கிறான், இந்த கேள்விகள்னா உபனிஷத்துகளாக இருக்கிறான், ஆறு அங்கங்களாக இருக்கிறான். முன்னாடி ஒரு தடவை படிச்சிருக்கோம், இதே தான் நம்ம வாழ்க்கைக்கும் இது பொருந்தும்னு கூட சொல்லியிருக்கேன் நான். அது திருப்பி நான் சொல்றதுக்கு நேரமாகனால விட்டுறேன். நான் நான்கு வேதம், ஐந்து வேள்விகள், ஆறு அங்கங்கள், உபனிஷத்துக்கள் எல்லாம் கண்டானை, இவைகளால் போற்றப்படுகின்றவனை அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். இவைகள்லாம் பார்க்கறது அவனை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை இவ இவற்றையெல்லாம் நாம் பார்க்கும்படியாக தந்தானேன்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை இவைகளாகவே இருக்கிறான் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கலாம். என்னென்ன சொல்லியிருக்கார் பாருங்க. பண்டாயன பழமையான, பண்டாய வேதங்கள் நான்கும் ஐந்து வேள்விகளும் கேள்வியொடு அங்கமாறும் கண்டானை. இந்த கேள்வியோடுங்கிறது உபனிஷத்தை சொல்றான்னு புரிஞ்சுக்கணும். கேள்வியோடு அங்கமாறும் கண்டானை தொண்டனேன் கண்டு கொண்டேன். கடல் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. சேர்ந்து படிக்கலாமா? தொண்டாயார் தாம் பரவும் அடியினானை அடிகடந்த தாளாளர்க்கு ஆளாய் உய்தல் மிண்டானை தென்னிலங்கை அரக்கர் வேந்தை விலங்குண்ண வலங்கை வாய் சரங்களாண்டு பண்டாய வேதங்கள் நான்கும் ஐந்து வேள்விகளும் கேள்வியொடு அங்கமாறும் கண்டானை தொண்டனேன் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே.